ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் கணவர்கிட்ட வந்து தான் நம்ம பேச போகிறோம். அவர் அந்த லோன் வந்து ஏமாந்ததை பற்றி அவர் சொல்வார். அது மட்டும் இல்லாமல் லோன் வந்து எதனால் வந்து வாங்குறாரு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கடை வாங்காமல் வாழாமல் இருக்க முடியாதான்னு. அதுக்கான பதிலும் அவர் வந்து இப்போ சொல்வார். நண்பர்களே, சொல்லும்மா, உன்னை ஏமாற்றிட்டு போனால சிரிக்காத, ஏமாற்றிட்டு போகிற அளவுக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு சிரிக்காத, தயவு செஞ்சு. இப்படியே சோகமாக உட்காந்துன்னு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பேசினாலும் லைட்டாக சிரிப்பார். பல குழப்பத்தை மண்டையில் போட்டுக்கிட்டு இப்படி தான் உட்காந்துன்னு இருப்பார். ஒரு பையன் ஏமாற்றிட்டு போயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து அவனுக்காக கட்டின்னு இருக்காரு. அவனை பற்றி கொடுக்கக்கூடாது, ஒரு ஒரு தனி மனுஷனோட இதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் இது வரைக்கும் போட்டு வீடியோ போடலை. பட் நியூஸ் சேனலில் கண்டிப்பாக வந்து பர்மிஷன் வாங்கி ஏமாற்றிட்டு போயிருக்காரு. மாதம் பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் கட்டின்னு இருக்காரு. சொல்லும்மா. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எது கேட்டாலுமே ரிப்ளைவே பண்ணவே மாட்டார். நான் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறதால தான் நான் டெய்லி வீடியோ புலம்பி புலம்பி போட்டுனுக்கிறேன். எல்லாரும் கேட்குறீங்க எப்போ பார்த்தாலும் கஷ்டப்படுற புலம்புறேன்னு. எது கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். லோனுமே இப்போ நான் வரதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் ஃபோனில் ஏதோ லோன் தான் வாங்கிட்டேன்னு பண்ணிட்டு இருந்தார். அதையும் கேட்க மாட்டார் என்கிட்ட. எல்லாம் சொல்கிறீங்க, படிச்சிருக்க, எதனா சொல்லி நீ இதெல்லாம் தடுக்கலாம்ல அப்படின்னு. அவர் என்கிட்ட ஏதாவது சொன்னால் தானே ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து பதில் ரிப்ளை கொடுக்க முடியும். இப்படியே தான் நான் ரொம்ப நேரம் பேசின்னு இருப்பேன், ஆன்சரே பண்ண மாட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ண முடியும் யோசிச்சு பாருங்கள். ஒன்றுமே பண்ண முடியாது. எதாவது சொல்லும்மா, கண்டிப்பாக மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, கண்டுபிடிச்சிடலாம் அவனை, எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்படி நீ உட்காந்துன்னு இருந்தேன்னா ஒன்றுமே வந்து கிடைக்காது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் என்னைக்கு பேசுகிறாரோ அன்றைக்கி நான் வந்து பதில் வந்து கண்டிப்பாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவன் இந்த வீடியோ பார்த்தாவது அவனை கண்டுபிடிச்சிடலான்னு நான் நம்புகிறேன். அதனால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவு ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அந்த பையனை கண்டுபிடிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இவர் மன உடைச்சலில் இருக்கிறதால இப்படி பேச மாட்டுறாரா என்னன்னு தெரியல. எப்பயுமே நான் பேசினே இருப்பேன், ஆன்சரே பண்ண மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வந்து விளையாட்டா அப்படிலாம் நினைக்காதீங்க நண்பர்களே, உண்மையாலுமே சொல்கிறேன். நான் இது நீங்கள் வந்து இந்த வீடியோ இப்போ ஷேர் பண்ணிவிட்டு அப்புறம் கூட நீங்கள் லைக் போட்டிங்கன்னா எந்த அளவுக்கு லைக் போடுறீங்களோ ஷேர் ஆகும். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கல, நீங்கள் ஒரு நாள் மட்டும் லைக் போடுங்க. நாளைக்கு கூட உங்களுக்கு அந்த வீடியோ நல்லா ரீச் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் பிடிக்கல, எங்களை பிடிக்கலன்னா நீங்கள் அன்லைக் கூட பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் லைக் போட்டிங்கன்னா இந்த வீடியோ வந்து நல்லாவே வைரல் ஆகும். வைரல் ஆகிறது மூலயமா, ஏன்னா ஃபோட்டோவோ எதனா போடக்கூடாதுன்னு யூடியூப்பில் ரூல்ஸ் இருக்குது. அதனால நான் வந்து